ஆன்மீக வணக்கம் நண்பர்களே. பண பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வழிபாட்டை நீங்கள் வெள்ளிக்கிழமை வேளையில் சுக்கிர ஹோரையில்தான் செய்ய வேண்டும். பணம் என்றாலே மகாலட்சுமி தாயார் சுக்கிர பகவான்தான். இது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இருவருக்கான வழிபாட்டு நாளும் வெள்ளிக்கிழமைதான். அதிலும் சுக்கிரஹோரை என்பது நம்முடைய பணவரவை அள்ளி வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நமக்கு பல மடங்கு பலனை தரும். வெள்ளிக்கிழமையில் வீட்டில் மகாலட்சுமி தாயாரை நினைத்து பூஜை செய்ய வேண்டும். இதை ஒரு வழக்கமாகவே கொள்ளுங்கள். இத்துடன் இதே நேரத்தில் நாம் விநாயகரை வழிபடும் பொழுதும் நம்முடைய செல்வ வளம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் அரச மரத்தடிக்கு சென்று 108 முறை வலம் வர வேண்டும். அப்படி வலம் வரும்போது ஓம் லட்சுமி கணபதியே நமஹ என்ற இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். அப்படி 108 முறை வலம் வர முடியாது என்பவர்கள் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் விநாயகர் ஆலயத்திற்கு சுக்கிர ஹோரையில் செல்லுங்கள். 16 நெய் தீபங்கள் விநாயகருக்கு ஏற்றி வைத்துவிட்டு விநாயகருக்கு முன் அமர்ந்து ஓம் லட்சுமி கணபதியே நமஹ என்று இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். அதன் பிறகு விநாயகரை வலம் வந்து வழிபட்டுவிட்டு வீட்டிற்கு வந்து விடுங்கள். இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்து வரும்போது பண தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவருடைய வாழ்க்கையில் செல்வ வளத்தை தரக்கூடிய சுக்கிரன், அந்த வரத்தை அருளக்கூடிய மகாலட்சுமி தாயார், இவர்கள் நம்மை வந்து சேர்வதற்கான தடைகளை தகர்க்கக்கூடியவர் விநாயகர். இந்த மூவரையும் ஒரு சேர வணங்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் இந்த வழிபாட்டை செய்து பலன் அடையுங்கள். நண்பர்களே, இதுபோன்று ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.